மற்றும் சகல வகைகளிலும்
ஆலயத்துக்காக போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கனகாம்பிகை ஆலயம். கனகாம்பிகை ஆலயம்ன்றது ஒரு சாதாரண ஆலயம் அல்ல, ஒரு மிக சிறந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் சிடி வெளியீடு, இந்த ஆலயம் சம்பந்தமான பாடல்கள் சிடி வெளியீடுல கலந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வு சம்பந்தமான காணொளி ஃபுல்லாக வரும். அதில் பாடிய பாடகர்களும் இதில் எங்களுக்கு ஒலிபரப்பு தங்களை கதைச்சிருக்கிறாங்க, தங்களோட அனுபவத்தை. இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்கள், மறந்துடாதீங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலியில் ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். நாங்கள் இப்போ இரணைமடு குளத்துக்கிட்ட வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் போக வேண்டிய இடமும் இரணைமடு குளத்தாண்டின ஒரு ஆலயத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயத்தில் வந்து இன்றைக்கு என்ன நிகழ்வு, என்ன சிறப்புன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ இரணைமடு குளத்தில் தண்ணி வந்து வான் பாய்கிற கட்டத்துக்கு இருக்குதா இல்லையான்றது இல்லை. என்ன தண்ணி நிற்குது பாருங்க. எல்லாம் மண் அடித்து உயர்த்திருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கிற வந்து. நீர் மட்டத்தை இதில் பார்க்கலாம். காணல, ஆனால் எல்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்க எப்படி இருக்கு இடமென்று. இருக்கிறார் ஆளை பாருங்க இருக்கா. அவர்கள் இசையமைப்பாளர் பாருங்க. வெறும் ஒரு முக்கியமான ஒரு இதில் முக்கியமான ஒரு ஆள், இந்த நிகழ்வுக்கு முக்கியமான ஆள் என்று சொல்லலாம். அப்படித்தானே? சரியேதான். நாங்கள் ஆலயத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆலயத்துக்கு சிடி வெளியிடன்னு சொல்லினோம். அந்த நிகழ்வுக்கு தான் வந்திருக்கிறோம். பார்ப்போம்.
அவர்களை அன்போடு ஏற்றி வைக்குமாறு வேண்டுகின்றோம். தொடர்ந்து இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர்களில் இருவரான இசையமைப்பாளர் PS Vimal அவர்களோடு இணைந்து இந்த கனகாம்பிகை அம்மன் ஆலய மேலாண் மக்கள் வங்கி முகாமையாளரும் கிளிநொச்சி கந்தசுவாமி கட்சி கவிஞர் வட்டக்கட்சி வினோத் அவர்களையும் பாடலாசிரியர் இந்த இசையொருவற்றிலே பங்கு பற்றிய பாடகர் அல்லது பாடகிகள் சார்பாக ஒரு மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மன்னிக்கவும், முன்னேஸ்வரம் சிவன் ஆலயத்துடைய பிரதம பரம்பரையில் பிறந்த கிளிநொச்சி மண்ணின் அடையாளமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய மிக பெரும் ஆலயமாகிய திருவருள்மிகு கனகாம்பிகை அம்மன் பெருங்கோயிலுடைய கனகாம்பிகையின் கானங்கள் இசை ஒருவட்டு வெளியீட்டு விழா பாகம் 1 இப்போது இடம்பெற காத்திருக்கின்றது. கிளிநொச்சி ஆராதனா ஆலயத்தினுடைய பிரதம குருவும்
மாதர் பிறை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி யாதும் சுவடு படாமல் ஐயரடைக்கின்ற
வந்து என்னன்னு எங்களுக்கு ஒரு குறுகிய டைமுக்குள்ள அந்த எருவட்டு கிடைச்சது.
அரும்பெரும் செல்வியாக இருக்கின்ற பொழுது இந்த இரணைமடுவாக எங்களுக்கு நீர்வளத்தினால் உயிர் சேர்க்கிறது.
அதால் நிறைய மூலம் கலைஞர்களையும் எடுத்து ஒழுங்குபடுத்தி செய்கிறன்றது பெரிய ஒரு வேலை.
சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் சொல்வார், சோழ நாட்டிற்கு தாயாக இருந்து காவேரி நதி அந்த நாட்டை தன்னுடைய இயன்ற மட்டும் அதை பாதுகாத்து வருகிறது என்று சொல்லி, அதே போன்று எங்களுடைய இரணைமடு தாயும் எங்களுக்கு தாயாக இருந்து எங்களை தன்னுடைய நீர்வளத்தினால் எங்களை வளம் கொழிக்க செய்கின்றார்.
இரவு பகல் பாராத நீட்டாக செய்து முடித்தோம். நிறைய பாடல்கள், புது புது பாடல்கள் இதில் அறிமுகப்பட்டிருக்கிறார்கள். அதில் தென்னிந்திய பாடல்கள் முக்கியமாக அது எனக்கும் ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது. அம்மன் அருளால் எல்லாமே சிறப்பாக முடிஞ்சது.
அந்த வகையில் இரணைமடு குளத்தினுடைய வர்ணனைகள்.
நன்றி.
கண்டேன் கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதென கண்டேன். வேதனை திருஞான சம்பந்த பாதமலர்களை கொண்டு திருத்தொண்டு பரவுவார்.
முதலாக கனகாம்பிகை அம்பாள் பாகம் 1 பாகம் 2 என்கின்ற இசைக்கானங்கள் இங்கே வெளியீட்டு விழா இந்த ஆலயத்திலே இடம்பெறுகிறது என்பது ஒரு பெரும் மகிழ்ச்சிக்குரிய விடயம். அது மட்டுமல்லாது அம்பாளுடைய ஆலயத்திலே அம்பாள் மேலே நெருக்கமானவர்கள், அம்பாள் மேலே ஈர்ப்பு உள்ளவர்கள், அம்பாள் மேலே அதிக அம்பாளுடைய ஆலயத்தோடு நீண்ட ஆண்டுகள் தொடர்புடைய திருவாளர் கண்ணத்துறை குடும்பத்தினர்கள், அவருடைய புதல்வனார் ரவிசங்கர் அவருடைய அனுசரணையோடு அப்பன் என்று சொல்லுவார்கள். இந்த இரணைமடு கனகாம்பிகை அம்பாள் ஆலயத்தை சுற்றி சுற்றி
அம்மன் பெருங்கோயில் குடமுழுக்கு நிகழ்வை முன்னிட்டு நடாத்தப்படுகின்ற இரண்டு இசை பேழைகள் வெளியீட்டிலே நாங்கள் கூடியிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த இசை பேழை வெளியீட்டுக்காக வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லோரையும் நாங்கள் முதற்கண் அன்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய இன்றைய இந்த நிகழ்வுக்கு ஆசியுரை கூறி சிறப்பித்திருக்கின்ற பெரும் மதிப்புக்குரிய இந்த ஆலயத்தினுடைய பிரதம குரு திவாகர சர்மா ஐயா அவர்களை வருக வருகவென வரவேற்றுக் கொள்கிறோம். அதே போல எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்து எம்மை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற பெரும் மதிப்புக்குரிய சுப்பிரமணியம் முரளிதரன் அவர்களை வருக வருகவென வரவேற்பதிலே நாங்கள் நிறைவடைகின்றோம். இந்த வெளியீட்டு நிகழ்வுக்காக சமூகமாக இருக்கின்ற எங்களுடைய ஆலயத்தினுடைய அறங்காவலர் சபையினுடைய தலைவர் பெரும் மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய மற்றும் பொருளாளர் அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த ஆலயத்திலே நடைபெற இருக்கின்ற இந்த குடமுழுக்கு நிகழ்வினுடைய சகல மற்றும் சகல வகைகளிலும் பக்க வடிவமைப்பாளர்கள், ஒலி அமைப்பாளர்கள்.
சிறப்பு பிரதியினை வழங்கி கௌரவிப்பார். அங்கே உங்களது கரகோஷம். தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெறுவதற்கு அவர்களை கௌரவமாக இங்கே அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து முன்னேச்சரம் சிவன் ஆலயத்தினுடைய பிரதம குரு சிவஸ்ரீ ஹரிஹர குருக்கள் அவர்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். தொடர்ந்து இறுவட்டை வழங்குவதற்காக பிரதம குரு சிவஸ்ரீ ஹரிஹர குருக்கள் அவர்களுக்கு இனி வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. தொடர்ந்து ஆராதனா கலையத்தினுடைய உரிமையாளர் விசுவன் அவர்களுடைய விசுவன் அவர்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். கிளிநொச்சியின் பல அடையாளங்களில் சிறப்பு மிக்கதான ஒரு அடையாளம் இந்த கனகாம்பிகை ஆலயம். அதே போன்று கிளிநொச்சியினுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சமநேரத்திலே இந்த
நாளைக்கான நிகழ்வுக்கான எல்லா ஏற்பாடும் செய்துட்டு நான் பாருங்க.
மேலாக உருவாக்கி 600 இறுவட்டுக்களை உருவாக்கிய ஒரு மிக பெரும் கிளிநொச்சியினுடைய அடையாளமாக விளங்குகின்ற அந்த PS Vimal அவர்களுடைய இசையிலே தென்னிந்திய பின்னணி திரைப்பட பாடகர் புஷ்பவனம் முத்துசாமி அவர்கள் இங்கே சிறப்பாக பாடியிருந்தார். இந்த பாடல் இசைக்காத ஆலயமே இல்லை என்று கூறலாம். அப்படி திறமையான ஒரு இசையமைப்பாளர். அந்த இசையமைப்பாளருடைய இசையிலே இன்னும் இந்த இறுவட்டினுடைய பாடல்கள் மீதமாக இருக்கிறது. நேரத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் இங்கே கானங்கள் பாகம் இரண்டினுடைய இசையமைப்பாளர் PS Vimal அவர்களுக்கான கௌரவம் இப்போது வழங்கி வைக்கப்பட இருக்கின்றது. உங்கள் கரகோஷத்தோடு இந்த தொடர்ந்து இந்த இறுவட்டிலே உழைத்த அழைத்திருக்கின்றோம்.
எமது போரியல் வாழ்விலே தன்னுடைய பங்களிப்பை செய்து தன்னுடைய கவிதை.
வணக்கம்.
அற்புதமாக கண்டுகொள்ளலாம். பொதுவாக ஒரு நூலகத்திற்குரிய நயவுரை மதிப்பீட்டிலேயே கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
கனகாம்பிகை அம்மன் ஆலயத்தினுடைய இந்த புகழ் பாடும் கனகாம்பிகையின் கானங்கள் என்ற இந்த இசை இருவட்டில் பாடல் எழுதுவதற்கு கிடைத்த வாய்ப்பு உண்மையில் அம்பிகையால் கிடைக்கப்பெற்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு.
ஆனால் ஒரு இசைக்கத்திற்கு நயவுரை அல்லது மதிப்பீட்டுரை அவசியமா என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனால் நிச்சயம் அவசியம்தான். ஏனென்றால் இப்பொழுது நாங்கள் அந்த பாடல்களை கொண்டு போய் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பாடல்களிலே இந்தந்த செய்திகள் பேசப்பட்டிருக்கிறது, இந்தந்த நயங்கள் அதுக்குள்ளே இருக்கிறது, இத்தகைய ரசனையிலே இந்த பாடல் இருக்கிறது என்கின்ற உணர்வுகள் வருகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பாடல்களை நாங்கள் தாராளமாக வீட்டிலே கொண்டு போய் கேட்பதற்குரிய மனநிலை எங்களுக்கு வரும்.
இந்த வாய்ப்பு இறைவனை பாடுவது என்பது உண்மையில் எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. அதற்கமைவாக எத்தனையோ பாடல்கள் இறைவர்களை பாடி நான் எழுதியிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த ஆலயத்தின் மீதாக நான் எழுதப்பட்ட என்னுடைய இந்த பாடல் மிகவும் ஒரு அற்புதமாக என்னுடைய மனதுக்கு பெரிய ஒரு நிறைவு தருகின்றது. அந்த வகையில் என்னை இந்த இருவட்டில் கவிஞராக பாடலாசிரியராக உள்வாங்கிய இசையமைப்பாளர் திரு PS Vimal அவர்களுக்கும் மற்றும் திரு பங்கேற் செல்வன் ஆசிரியர் அவர்களுக்கும் அவரூடாக இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை தெரியப்படுத்துகின்றேன்.
ஆகவே ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே பாட்டில் இருக்கிற நயங்களை பேசுவது என்பது இயலாத காரியம். மற்றொரு பாகத்தினுடைய வெளிப்பாடும் இங்கே வெளியீடும் இங்கே காண இருக்கிறது. எனவே அதற்கு ஏற்ற வகையிலே சுருக்கமாக
நன்றி, வணக்கம்.
கவிஞர் 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை உருவாக்கி பல நூல்களை வெளியிட்ட ஒரு மிக பெரும் ஒரு கவிஞர். அந்த கவிஞரை கௌரவிப்பதில் ஆலய நிர்வாகம் பெருமை கொள்கிறது. தொடர்ந்து கவிஞர் வட்டக்கச்சி, தொடர்ந்து வன்னியூர் பரத் அண்ணா அவர்களை தொடர்ந்து வட்டக்கச்சி வினோத் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
கண்டுகொள்ளலாம்.
கனகாம்பிகை அம்மன் ஆலயத்தின் ராஜகோபுர குடமுழுக்கு விழாவில் எமது ஈழத்தின் இசைக்கலைஞன்
இயற்கை வர்ணிப்பு என்கின்ற பொழுது சில உதாரணங்களை காட்டுகிறேன். பொங்கி வரும் நீர்பரவி பச்சை வயல் கதிராடும் நடுவே இருந்தாலும் நகை என்று இங்கே வயலிலே விளைகின்ற நெற்கதிர்களை சொல்லியிருக்கிறது.
விமல் அவர்களின் இசையமைப்பில் தென்னிந்திய திரைப்பட பாடல் பாடுபவர்கள் மற்றும் எங்களது ஈழத்து பாடகர்கள் இணைந்து இந்த விருவட்டை வெளியிடுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம், பெருமை கொள்கின்றோம்.
அந்த நெற்கயல் வயல் கதிர்களினுடைய நடுவிலே இந்த தாய் வீற்றிருக்கிறார் என்கின்றது அப்படியாக அமைந்திருக்கிறது. மேலும் கதிராடும்
பெற்றுக் கொள்வதற்காக பிரியன் அவர்களுடைய தாயாரை அன்போடு அழைத்திருக்கின்றோம். கவிஞர் பிரியன் அவர்கள் இந்த இருவற்றிலே பல பாடல்களை எழுதியிருக்கின்றார். அவருடைய வருகை அன்போடு அழைத்திருக்கின்றோம். தொடர்ந்து எங்கள் கிளிநொச்சி சங்கத்தினுடைய பிரபல பாடகர் யுவராஜன் அவர்களுக்கான கௌரவம் இங்கே வழங்கப்பட காத்திருக்கின்றது. பாடகர் யுவராஜன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
வணக்கம், உங்களோட பேர் யுவராஜ் அண்ணா. உங்களை பத்தி எனக்கு முதல்ல தெரியும்.
பாகம் ஒன்றினுடைய வெளியீடு இங்கே இடம்பெற காத்திருக்கிறது.
உங்களோட பாடல்ல நல்லா சந்தோஷமா கேட்டிருக்கிறேன். இந்த பாடல்ல நீங்க பாடி இருக்கிறீங்க, உங்களோட அந்த அனுபவத்தை சொல்லுங்க எனக்கு.
கனகாம்பிகையின் கானங்கள் பாகம் 1 இசை இறுவட்டு வெளியீட்டு விழா இப்பொழுது இடம்பெற காத்திருக்கின்றது.
நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு பக்தி பாட்டு பாடியிருக்கிறேன். கனகாம்பிகையின் கானங்கள் என்ற சிடியில் காவலூர் அகிலன்ற பாட்டு பாடியிருக்கிறேன்.
இந்த இசையினை இசை இறுவட்டினுடைய இசையமைப்பாளர் பாத்தையன் அவர்கள் இங்கே தலைமையேற்று நடத்தி இந்த இசை இறுவட்டை இங்கே வெளியிட்டிருக்கிறார்.
ஆனால் நான் நிறைய தாயக பாடல்கள் பாடியிருக்கிறேன். அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம். ஏனென்றால் அந்த பாடல்கள் எல்லாமே ஒரு மெலோடி ஸ்டைலில் இருக்கும்.
அந்த வகையிலே நம்மவர் பாடகி கிமிஷா அதோடு இணைந்து எஸ்.ஜி.
இது கொஞ்சம்
அவர்களுடைய புதல்வர் மற்றும் அனுராசிரியா அவர்களோடு இணைந்து டி.எல்.
எல்லாம் துள்ளிசையில் அமைஞ்சிருக்கிறபடியாக அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது.
மகாராஜா என தென்னிந்திய நட்சத்திரங்கள் வழங்கி இருக்கின்ற இந்த இசை வெளியீட்டு தொடர்ந்து பாடகி கீர்த்தி பற்றி கூறுவதென்றால் கல்மடு நகரோடு அவர் புகழ் ஓங்கியது.
ஆனால் நல்லா இருக்குது, பாடல்கள் எல்லாமே நல்லா இருக்குது. நன்றி.
இந்த கிளிநொச்சி மண்ணுக்கு பெருமை சேர்த்து கல்மடு விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திலே அந்த பாடலை படித்து பட்டி தொட்டி எங்கும் அவருடைய பாடல் சிறப்புற இங்கே இசைத்து இன்னும் ஓய்ந்து பாடல். தொடர்ந்து எங்கள் ஈழத்தினுடைய இசை குடும்பத்தின் சொத்து
இந்த பாடல் உண்மையிலேயே பாடும்போது நல்ல ஒரு அனுபவம் இருந்துச்சு.
இதுவரை நேரமும் பொறுமையோடு அமைதியாக இருந்த உங்கள் அனைவருக்கும் பணிவாக நன்றி கூறி அமைகின்றேன்.
நல்ல வரிகள் பாடுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு.
வணக்கம்.
வரி வந்து கஷ்டமாகவே இருக்கையில அவ்வளோத்துக்கு ரொம்ப நல்லா வரி எழுதியிருந்தாங்க, நல்லா இசையமைச்சிருந்தாங்க. பாடலுமே கேட்க அனுபல்லவி சரணம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
தன்னோடு இன்னும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை வேலைப்பாடுகளையும் சிறப்புற காட்சிப்படுத்திய ஒரு பக்க வடிவமைப்பாளர் வெரகல வித்தகன் என்று பட்டம் பெற்ற வெரகல வித்தகன் குணால் அவர்களுக்கான கௌரவம் இப்போது வழங்கப்பட காத்திருக்கின்றது. இந்த உருவட்டு வடிவமைப்பு தொடங்கி இங்கே அம்பிகையுடைய அழகிய படம் பொருந்திய அந்த நினைவு சின்னத்தினை வழங்கிய வடிவமைத்த நட்டகை அவர்களுடைய சிறந்த இசை, அதாவது கீபோர்ட் இசைக்கின்ற ஒரு செல்லக்குட்டி பாடகி நட்டகை அவர்களுக்கான கௌரவம் இப்போது வழங்கப்பட காத்திருக்கின்றது. தொடர்ந்து தனது கவிப்பெரியார் சமூக வலைத்தளங்களிலே நமது
கனகாம்பியின் கானங்கள் பாகம் 2 பாடல் நண்பர் PS Vimal இசையமைப்பிலே வந்து உருவாகியிருக்கிறது.
ஆகவே நாங்கள் இந்த பாடல்களுக்குரியவாறு பெற்று அந்த பாடல்களை நீங்கள் உங்களுடைய இல்லங்களிலே ஒலிக்கச் செய்து பக்தி மனம் கமழுகின்ற ஒரு வாழ்வியல் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அன்பாக இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மையிலே இந்த பாடலுக்கு வந்து நான் பக்க வடிவமைப்பாளராக இருக்கிறேன். அனைத்து பாடல்களுக்கும் சிறந்த முறையிலே பக்க வடிவமைப்பை
இன்றைய தினம் இந்த அம்பிகையினுடைய இசைத்தட்டு வெளியீட்டிலே அம்பிகையினுடைய அழைப்பாக இந்த இடத்திலே செய்ய இருக்கின்ற
வழங்கியதால் எனக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருக்கு.
தங்களுடைய குருக்களினால் சமூகத்தை மாற்றலாம் என்ற ஒரு எண்ணக்கரு இந்த கவிஞர்களுக்கு இருப்பது நாம் கொடுத்து வைத்த ஒரு பேறு. எனவே காவலூர் அகிலன் இவருடைய சகோதரனும் நானும் ஒன்றாக படித்தவர்கள். கிட்டத்தட்ட தொடர்ந்து இந்த கௌரவத்தினை வழங்கி கௌரவிக்குமாறு இவருக்கான நினைவுச் சான்றிதழ் மற்றும் நினைவு சின்னத்தினை முதல்வர் தொடர்ந்து இந்த வாரம் வருகின்றோம். கனகாம்பிகை கானங்கள் பாகம் 2 இசை இறுவெட்டு வெளியீட்டு விழா சிறப்புரை இங்கே நிறந்தேறி இருக்கிறது. அந்த வகையில் மதிப்பீட்டு உரையோடு இந்த நிகழ்வு இங்கே இடம்பெற்று பாகம் 1 கவிஞர் வெண்ணியூர் நரன் அவர்களை இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். பொருட்டு வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இசையால் உலகை வசப்படுத்தலாம் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக பல இசை இறுவெட்டுகளை வெளியிட்ட இந்த இசை குழுமத்திற்கு எமது ஆலயம் சார்பில் மிக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த இசை பயணம் இந்த ஆலயத்தோடு தொடரும் என்பதனை நாங்கள் நேரத்தை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து மதிப்பீட்டு உரை இடம்பெற காத்திருக்கின்றது.
கனகாம்பிகையின் கானங்கள் இசைத்தட்டு வெளியீட்டினுடைய பாகம் 2இன் பாடல்கள் குறித்த சிறியதொரு நயப்புரையை இங்கே பகிர்ந்து கொள்வதற்காக உங்களோடு இணைந்திருக்கிறேன்.
Hello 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 hello.
நாங்கள் நம்முடைய பொருளை தொடங்குகின்ற ஒரு செயற்பாடு சுப்பிரபாதம்.
1 2 குடம் ஓ இது.
அதிகாலை வேளையிலே ஆலயங்களிலே குடமுழுக்கு காணும் குலசாமியே தமிழ் குளம் விளங்க அருளும் அபிராமியே. எங்கள்.
நம்ம பாடல்களோடு தென்னிந்திய கலைஞர்களும் இங்கே இணைந்து அங்கே உங்களது கரகோஷத்தோடு தங்களுடைய திறன்களை நம்மவர் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரு அழகிய குருதாஸ்குமார் வித்யா பிரான்ஸ் அவர்கள் சார்பாக பாலச்சந்திரன் கௌசல்யா தேவி அவர்களை இசைத்தட்டு பெற அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து கன்னித்துறை கேதீஸ்வரன் இசைத்தட்டு கஜகோபன் மனஸ்கோட் பிரான்ஸ் அவர்கள் சார்பாக இவ்வாறு பத்மநாதன் நந்தினி தேவி குடும்ப மகாலிங்கம் கமலாம்பிகை அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சுதாகரன் பானுஜன் கலையக உரிமையாளர் செல்லையா சிங்கராஜா அவர்களை அன்போடு வேண்டும். ஆராதனா கலையகம் இலக்கம் 1 கணேசபுரம் இசைத்தட்டு பெற அன்போடு அழைக்கின்றோம். மாதவன் சுகீர்த்தன் அவர்களை அன்போடு வந்து.